வாழ்ந்து வருகின்றேன்.
ஆஹா,
ஆ
நீ கொஞ்ச நாளைக்கு செங்காடு சென்று வாழ்ந்து வா.
அப்படியா?
அப்படி ஆகட்டும் என்று சரி என்று என் தாயாகி கொம்புகாரால் இசக்கியம்மையானவள் அந்த
ஆ சரி.
ஆனவள் வந்து
பகவானிடத்தில் வந்து செங்காடு போவதற்கு போவதற்கு
போறதற்கு
சிவனே நீ துயில் தாரோம் துயில் தாரோம்
செங்காடு போறதற்கு போறதற்கு
போவதற்கு
சிவனாரி தாரும் தாரும்
துயில் தாரோம் இந்த துயில் தாரம் என்று தாரம் என்று
தாரும் என்று
இசக்கியம்மை தான் கேட்க தான் கேட்க
ஒதுங்க தொழில் தாரும் என்று தாரும் என்று
தாரம் என்று
இசக்கி அம்மை தான் கேட்க தான் கேட்க
அன்ற சிவன் அருளாலே ஆகாயத்தில் வரவே.
அந்த சிவன் அருளாலை ஆகாய துயில் வரவே.
இப்படியாக இந்த ஆயாகி கொம்புகாராலை செக்கியம்மையானவள் ஆதி கரைகண்ட பகவான் இடத்துல கேட்கின்றாள்.
ஆனவள் எப்படி?
என்ன கேட்கின்றள் இறைவா?
ஏ பகவானே, செங்காடு போவதற்கு சிவனே நீ துயில் தாரோ
ஆமா.
முதுகாடு போவதற்கு முக்கிணரை துயில்தாரு.
அப்படி சொல்லக்கூடிய இடத்திலே என் தாயாகி கொம்புகாரல் இசக்கி அம்மாவுக்கு
சரி. ஆ
சரி,
ஆ
சிகப்பு நிற பட்டாடை வருகின்றது.
சரி.
சிவத்தினர பட்டாடையும் தாயாகி இசக்கியானவள் பகுந்து உடுத்தாள். இந்த அண்ணனாகிய நீலராஜன் இருக்கின்றானே, நீலராஜனுக்கு நல்ல பட்டு வேட்டி பரிவட்டம் இவைகள் வருகின்றது.
ஆமா ஆமா. வேட்டி. ஆ ஆமா.
அம்மா
அண்ணனாகி நீலராஜனும் வேட்டி பகுந்துடுத்து
சரி,
சரி.
இரண்டு பேரும் ஆடை உடுத்துக் கொண்டு இருக்கின்ற போது
ஆ
அம்மா
இந்த இசைக்கு அம்மா புறப்பட்டா பாத்தியா, அண்ணன் சொல்லுகின்ற தங்க, நீ என்ன விட்டு நீ செங்காடு போற, போகிறது பெரிதல்ல, அண்ணனை பார்ப்பதற்கு நீ அடிக்கடி வரணும்.
ஆமா. அண்ணா. ஆமா. ஆ அப்படியா?
அடிக்கடி வருவேன்.
வரும்போது சும்மா வரக்கூடாது.
என்ன கொண்டு வரணும்?
வேற என்ன கொண்டு வரணும் அண்ணா உனக்கு?
அண்ணனுக்கு பிடிச்ச
ஆ
ஆ எப்போ
அப்போ, இப்ப இல்ல அப்போ,
எப்போ? ஆ
அப்பனா?
அப்போன்னா அது ஒரு பலகாரம்.
பலகாரம்.
சரி
ஆமா, அப்போங்கிறது பலகாரம்,
ஆ பலகாரம்.
சரி அண்ணா.
கொள்ளுவடை, அண்ணனுக்கு பிடிச்ச பட்டு வேட்டி,
ஆ உனக்கு கொண்டு வருவேன் அண்ணா. நான் உனக்கு
ஆ
கொஞ்சம் பரிவட்டங்கள்லாம் கொண்டு வரணும்.
ஆ எடுத்து எடுத்துட்டு வர்றேன்னா?
கொண்டு வரோம்.
சரி தங்க, நீ செங்காட்டுக்கு போ, அடிக்கடி என்ன பார்க்க வரணும்.
ஆ சரி, இதோ வருகிறேன்.
போயிட்டு வாமா, போயிட்டு வா என்று அந்த அண்ணனாகி நீலராஜன் இடத்திலே விடைபெற்றுக் கொண்டு என் தாயாகி இசைக்கு அம்மை சென்ற பிறகு அந்த அண்ணன் நீலராஜன் அந்த வேப்ப மர மூட்டிலே சிறப்பாக வாழ்ந்து வருகின்றான்.
கொண்டு. ஆமா ஆமா.
ஆமா, அப்படி வரக்கூடிய இடத்திலே அங்கே ஒரு மறையவனான் அங்கே பூஜை செய்து வருகின்றான்.
சரி சரி.
அழகான சாஸ்தாயன ஆலயத்திலே பூஜை செய்து வருகின்ற போது வேப்பமர மூட்டில் நின்றான் நீலராஜன்.
ஆ ஆமா.
நினைக்கின்றான் மனதிலே, அன்றைக்கு ஒரு மறையவன் இப்படிதானே நம்முடைய தங்கை தலைமையிலே கல்லை எடுத்து போட்டு கொன்றான்.
என்ன நினைக்கின்றார்? ஆமா.
இந்த பாவியை நாம சும்மா விடலாமா?
விடவே கூடாது.
அவன் நம்ம பயங்காட்ட வேண்டும்.
ஆமா.
எப்படியாவது இந்த பாவி எனக்கு அடிச்சு சாப்பிடணும்னு சொல்லி,
ஆமா,
ஆ
ஏன்னா இந்த வேப்ப மர மூட்டிலே வாழ்ந்து வந்து ஆடு மாடுகள் மலையில வாழக்கூடிய மிருகங்களை சாப்பிட்டு வந்தான்.
ஆமா. சரி.
இந்த நம்பியாரை கண்ட மத்தியில கரும்பூதம் போல் வடிவெடுத்து
ஆ
வடிவெடுத்து
அந்த வேதியின் முன்பே தோன்றினான்.
அப்படி
இந்த வேதியின் முன்பில தோன்ற வேதியின் திடுக்கிட்டு விழித்தார்.
ஆ
ஏன்னா பழவூர் காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஐயனாருக்கு நம்ம தான் பூஜை செய்துட்டு இருந்தோம்.
ஆமா
நம்மளை கொல்வதற்கு ஒரு பூதம் தோன்றி விட்டதை.
ஆமா.
நேர ஓடி வந்து ஐயனார் கால்
ஐயோ பூதம் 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 பொத்துன்னு விழுந்தான். ஆ
ஐயனாருடைய காலில பத்தினி விழுந்தான் பத்திய.
ஆமா
ஐயா ஐயனாரை, உமக்கு ஐபுலக்கு அரிசி பங்கி அமுது அரியெல்லாம் படைத்தேனே, என்னை கொல்ல வேண்டும் என்று அங்க ஒரு பூதம் வருகின்றது.
என்ன ஆ ஆமா என்ன
ஐயா சிவனாரே, ஐயனாரே என்னை காப்பாற்றும்படி சொல்ல இந்த ஐயனார் பக்கத்தில் ஒரு துண்டோதர பூதத்தை பார்த்தார்.
சொல்ல ஆமா என்ன
டேய் துண்டோதரா, நீ ஓடி சென்று இந்த ஐயனாரை கொல்ல வந்தவன் யாராக இருந்தாலும் பரவாயில்லை, அவனை கொன்றுவான்.
சரி இதோ வருகின்றேன்.
சரி.
அப்படி என்று கூண்டதர பூதமானது வருகின்றது.
அம்மா
கூண்டதர பூதமானது வந்து நீலராஜனை வந்து அடித்தானே கைகள் ரெண்டோ, அடித்தானே கைகள் ரெண்டோ, ஆடாமல் அசையாமல்
சரி, அடித்தானே கைகள் ரெண்டோ, அடித்தானே கைகள் ரெண்டோ, ஆடாமல் அசையாமல்
அடித்தானே இசக்கியோடு, அடித்தானே இசக்கியோடு பிறந்தானே கொல்ல வென்றே.
பிடித்தானே சகியோடை, பிடித்தானே சகியோடை, பிறந்தவனை கொல்ல வந்து
தொண்டதர போதமதே, தொண்டதர போதமதே, நீலனைய கொல்லிடமா.
துண்டதரு புதமதி, துண்டதரு புதமதி, நீலனையும் கொண்டிடுவாய்.
தூண்டதர பூதமானது விரைந்து வருகின்றது.
ஆமா.
நீலராஜனை ஒரே அடியாக அடித்துக் கொள்கின்றது.
கையோடு கை சேர்த்து அந்த நீலனை கொண்டதில்லவா?
ஆமா
இந்த நீலராஜனுடைய உயிரானது அவன் வாழ்ந்து வந்தானே வேப்ப மரம், அந்த வேப்ப மரத்திலே உறைந்து நிற்கின்றது.
ஆ சரி
வேப்ப மரத்திலே நீலனுடைய உயிர் உறைந்து இருக்கும் போது என் தாயாகி இசைக்கு அம்மையார்கள் சில நாட்கள் செங்காற்று வாழ்ந்து வர்றார்.
சரி ஆ
இந்த நீலராஜன் இறந்த செய்தி அம்மைக்கு தெரியாது.
தெரியவே தெரியாது.
ஆமா.
அம்மா நினைக்கிறா, அண்ணனை பார்த்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது.
ஆ இன்னைக்கு நம்ம அண்ணனை பார்க்க போகணும்.
ஆமா.
அண்ணனை பார்க்க போனோம்னு சொன்னா சும்மா போக முடியுமா?
அப்பம் கொண்டு போகணும்.
அண்ணனுக்கு பிடிச்ச பலகார வகைகளை கொண்டு போகணும்
ஆமா.
அப்பம் கொழுவடை நேரில் எல்லாம் கொண்டு போக வேண்டும்
என்று இந்த அம்மை இசக்கியம்மை என்ன செய்தா தெரியுமா?
ஆ
அதாவது இந்த கொம்புக்காரால் இசக்கியம்மை இருக்கிறாள், இந்த இசக்கி அம்மனுக்கு சிவபெருமான் கொடுத்த வரம் தனி வரம்.
ஆ எப்படி?
ஏன்னா எந்த ஒரு தெய்வத்துக்கும் அப்படி ஒரு வரம் கிடையாது.
கிடையாது.
ஆனா இசக்கி அம்மைக்கு கொடுத்த வரத்தை போல எந்த ஒரு தெய்வத்துக்கும் அப்படி ஒரு வரம் கிடையாது.
ஆமா ஆ என்ன வரும்?
என்ன வரம்னு சொன்னா, என் தாயாகிய இசக்கி அம்மை எதை நினைப்பாளோ அது வரமாக அமையும் என்று சிவபெருமான் இந்த இசக்கியை பிறவி செய்யும் போதே கொடுத்த வரம்.
நினைப்பாளோ ஆமா சரி.
இந்த இசக்கியம்மை என்ன செய்தா தெரியுமா?
என்ன?
ஒரு நார்பட்டி வர வேண்டும் என்று நினைத்தாள்.
சரி.
நார் வெட்டி வந்தது,
நார்பட்டி நிறைய பலகாரம் வர வேண்டும் என்று நினைத்தாள்.
ஆ
பலகாரமும் வந்தது.
அது மட்டும் இல்ல,
இல்ல
வேசி நேரில் வர வேண்டும் என்று நினைத்தாள்.
அண்ணனுக்கு வேட்டி பட்டு பறிவிட்டு வரணும்னு நினைத்த
எல்லாம் வந்தது.
சரி.
ஆமா, அதான் நினைப்பது வரமாக அமைன்னு சொன்னாள்.
ஆ
எடுத்துக்கொண்டு அருமையாக இந்த முதுகாட்டிலே தோன்றுகின்றாள்.
அப்படி.
முதுகாட்டிலே வந்து நின்று அண்ணா அண்ணா, ஆமா அண்ணா அண்ணா என்று அழைக்கின்றாள்.
அதானே
ஆ
அந்த வெப்ப மரத்தை சுத்தி சுத்தி தேடி தேடி வருகின்றாள்.
அப்படி வருகின்ற போது அங்குள்ள பிசாசுகள் வந்து
ஆஹ்
வந்து
அந்நேரம் வனத்தில் பிசாசுகள் தான் கோடி, அந்நேரம் வனத்தில் பிசாசுகள் தான் கோடி, முன்னே சென்று அடிதொழுது மோகன பெண் இசக்கியுடல், முன்னே சென்று அடிதொழுது, முன்னே சென்று அடிதொழுது மோகன பெண் இசக்கியுடல்.
முன்னே சென்று அடிதொழுது மோகன பெண் சக்கியோடை, முன்னே சென்று அடிதொழுது, முன்னே சென்று அடிதொழுது மோகன பெண் சக்கியோடு.
பெண்ணே ஒரு தமையனைதான் புகழந்தண்டோ தரணை விட்டு, பெண்ணே ஒரு தமையனைதான் புகழந்தண்டோ தரணை விட்டு, இந்நேரமும் தமையனைதான் விசமபுரம் ஏற்றி விட்டான், இந்நேரமும் தமையனைதான், இந்நேரமும் தமையனைதான் விசமபுரம் ஏற்றி விட்டான்.
இந்நேரம் தமையனிதான் இசமபுரம் ஏற்றி விட்டான். இந்நேரம் தமையனிதான், இந்நேரம் தமையனிதான் இசமபுரம் சேர்த்து விட்டு.
இப்படியாக தாயாகி அம்மை கொம்புகாரால் இசக்கி அம்மையானவள் அண்ணனை காண வேண்டி அந்த உட்காட்டில் வருகின்றாள்.
சரி, வருகின்ற போது அங்கு உள்ள பேய் பிசாசுகள் எல்லாம் ஒன்றாக கூடி இசக்கியம்மனை பார்த்து சொல்கின்றது.
ஆ என்ன சொல்லுகின்றது?
தாயே இசக்கியம்மா, நாங்க நல்ல பசியோடு இருக்கிறோம், நீ பெட்டி நிறைய பலகாரத்தோடு வந்திருக்கின்றாயே, எங்களுக்கு ஒரு பலகாரம் கொடுமா.
என்ன? ஆ ஆமா, தரவே மாட்டேன்.
பலகாரம் தரமாட்டேன், அண்ணனை கொண்டு போறேன்.
உங்க அண்ணனா?
ஆமா, என் அண்ணன் இங்கதான் இருக்கிறாரு.
உங்க அண்ணன் எங்க இருக்கிறாரு?
எங்க?
இங்க இந்த வேப்ப மரம் முட்டலையா?
ஆமா, எங்க அண்ணன் நீலராஜன் நீங்க பாத்திருக்கீங்களா?
ஓ அடே போதும்.
ஆ செத்து போனானே நீலராஜன்.
எங்க அம்மா
இங்க தங்கச்சி.
எங்க ஜி?
ஏ தங்கச்சியா?
ஓ.